அன்பு நண்பர்களா, இன்று திருவள்ளுவர் தினத்தை முன்னிட்டு மருத்துவர் அருண் போஜராஜன் ஐயாவின் வீட்டிலிருந்து திருவள்ளுவர் ஆண்டு 2057 இன்று திருவள்ளுவர் தினம் முற்றோதல் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதிகாரம் 71, குறிப்பறிதல். கூறாமை நோக்கி குறிப்பறிவான் இஞ்ஞான்றும் மாறாணி வையக்கண்ணி ஐயப்படாது அகத்தது உணர்வானை தெய்வத்தோடு ஒப்ப கொளல். குறிப்பின் குறிப்புணரா வாரை உறுப்பினில் யாது கொடுத்தும் கொளல். குறித்தது கூறாமை கொள்வாரோடு ஏனை உறுப்பமோடு அணையரால் வேறு. குறிப்பின் குறிப்புணரா வாயின் உறுப்பினில் என்ன பயத்தவோ கண். அடுத்தது காட்டும் பளிங்கு போல் நெஞ்சம் கடுத்தது காட்டும் முகம் முகத்தின் முது குறைந்தது உண்டோ பெண் காயினும் தான் முற்றும். முகம் நோக்கி நிற்காமையும் அகம் நோக்கி உற்றது உணர்வார் பெறின் பகைமையும் கேண்மையும் கண்ணுரைக்கும் கண்ணின் வகைமை உணர்வார் பெறின் நுண்ணியம் என்பார் அளக்கும் கோல் காணுங்கால் கண்ணல்லது இல்லை பிற. அதிகாரம் 72, அவை அறிதல். அவையறிந்து ஆராய்ந்து சொல்லுக சொல்லின் தொகையறிந்த தூய்மையவர். இடை தெரிந்து நன்குணர்ந்து சொல்லினும் நகை தெரிந்த இடை தெரிந்து நன்குணர்ந்து சொல்லினும் சொல்லின் நடை தெரிந்த நன்மை அவர். அவை அறியார் சொல்லல் மேற்கொள்ளல் சொல்லின் வகையறார் வல்லதூஉம் இல். ஒளியார் முன் ஒள்ளியராதல் வெளியார் முன் வான் சுதை வண்ணம் கொளல். நன்றென்றவற்றுளம் நன்றே முதுவரில் முந்து கிளவாச் செருவு. ஆற்றின் இலை தளர்ந்தற்றே வியன் புலம் ஏற்று உணர்வார் முன்னர் இழுக்கு. கற்றறிந்தார் கல்வி விளங்கும் கசடறச் சொல் தெரிதல் வல்லார் அகத்தே. உணர்வது உடையார் முன் சொல்லல் வளர்வதன் பாத்தியுள் நீர் சொரிந்தற்று. புல்லவையுள் பொச்சாந்தும் சொல்லற்க நல்லவையுள் நன்கு செலச் சொல்லுவார். அங்கணத்துள் உக்க அமிழ்தற்றால் தங்கணத்துள் அல்லார் முன் கோட்டிக் கொளல். அதிகாரம் 73, அவை அஞ்சாமை. வகையறிந்து வல்லவை வாய்சொலார் சொல்லின் தொகையறிந்த தூய்மையவர். கற்றாருள் கற்றார் எனப்படுவர் கற்றாருள் கற்ற செலச் சொல்லுவார். பகையகத்து சாவார் எளியர் அவை அரியர் அவையகத்து அஞ்சாதவர். கற்றார் முன் கற்ற செலச் சொல்லி தாம் பெற்ற மிக்காருள் மிக்க கொளல். ஆற்றின் அளவறிந்து கற்க அவை அஞ்சா மாற்றம் கொடுத்தல் பொருட்டு. வாளுடன் வன்கண்ணார் அல்லார்க்கு நூலுடன் நுண்ணவை அஞ்சுபவர்க்கு பகையகத்து பேடிகை ஒல்கால் அவையகத்து அஞ்சும் அவன் கற்ற நூல். வல்லவை கற்றும் பயமிலரே நல்லவையுள் நன்கு செலச் சொல்லாதார். கல்லாதவரின் கடன் என்ப கற்றறிந்தும் நல்லார் அவை அஞ்சுவார். உளரெனினும் எல்லாரோடு ஒப்பர் கலன் அஞ்சி கற்ற செலச் சொல்லாதார். அதிகாரம் 74, நாடு. தல்லா வெளியிலும் தக்காரும் தாழ்விலார் செல்வரும் சேர்வது நாடு. பெரும் பொருளால் பெற்றத்ததாகிய அருங்கேட்டால் ஆற்ற விளைவது நாடு. பொறை ஒருங்கு மேல் வருங்கால் தாங்கி இறைவர்க்கு இறையொருங்கு நேர்வது நாடு. உறுபசியும் ஓவாப் பிணியும் செருப்பகையும் சேராது இயல்வது நாடு. பல்குழுவும் பாய்ச்சலும் உட்பகையும் வேந்தலைக்கும் கொல்குழம்பும் இல்லது நாடு. கேடறியாக் கெட்ட இடத்தும் வளங்குன்றா நாடென்ப நாட்டின் தலை. இரு புனலும் வாழ்ந்த மலையும் வரு புனலும் வல்லரணும் நாட்டிற்கு உறுப்பு. பிணியின்மை செல்வம் விளைவு இன்பம் ஏமம் அணியென்ப நாட்டின் கீழ் வழிந்து. நாடென்ப நாடா வளர்த்தன நாடல்ல நாடா வளர்த்தது நாடு. ஆங்காமையும் எய்திய கண்ணும் பயமின்றி வேந்தமிழும் இல்லாத நாடு. அதிகாரம் 75 அறன். ஆற்றுபவர்க்கும் அறம் பொருள் அஞ்சித்தற் போற்றுபவர்க்கும் பொருள். மணிநீரும் மண்ணும் மலையும் அணிநிழல் காலும் உடையது அரண். உயர்வு அகலம் திண்மை அருமை என நான்கின் அமைவு அரண் என்றுரைக்கும் நூல். சிறுகாப்பின் பேடித்ததாகி உறுப்பகை ஊக்கம் அழிப்பது அரண். கொளற்கரிதாம் கொண்ட கூற்று ஆகிய அகத்தார் நிலைக்கெளிதாம் நீண்டது அரண். எல்லாப் பொருளும் உடைத்தாய் இடைத்துதுவும் நல்லார் உடையது அரண். முற்றியும் முற்றியாது எறிந்தும் அறைப்படுத்தும் பற்றியார் அரியது அரண். முற்றாற்றி முற்றியவரையும் பற்றாற்றி பற்றியார் வெல்வது அரண். முனைமுகத்து மாறலர் சாய வினைமுகத்து வீறு எய்தி மாண்டது அரண். எனைமாட்சி ஆகிய கண்ணும் வினைமாட்சி இல்லார்கண் இல்லது அரண். அதிகாரம் 76 பொருள் செயல்வகை. பொருள் அல்லவரை பொருளாகச் செய்யும் பொருள் அல்லது இல்லை பொருள். இல்லாரை எல்லாரும் எள்ளுவர் செல்வரை எல்லாரும் செய்வர் சிறப்பு. பொருள் என்னும் பொய்யா விளக்கும் இருள் அறுக்கும் எண்ணிய தேயச் சென்று அரண் ஈனும் இன்பமும் ஈனும் திறனறிந்து தீதின்றி வந்த பொருள் அருளோடும் அன்போடும் வாராப் பொருளாக்கும் புல்லார் புரள விடல் உறுபொருளும் உல்கு பொருளும் தன்னொன்னார் தெருப்பொருளும் வேந்தன் பொருள். என்னும் அன்பின் குழவி பொருள் என்னும் செல்வச் செவிலியால் உண்டு. குன்றேறி யானை போர் கந்தற்றால் தன் கைத்து ஒன்று உண்டாகச் செய்வான் வினை. செய்க பொருளைச் செருக்கு அறுக்கும் எஃகதியின் கூறியது இல். ஒண் பொருள் காய்ப்ப இயற்றியார்க்கு என் பொருள் ஏனை இரண்டும் ஒருங்கே. அதிகாரம் 77 படைமாட்சி. உறுப்பமைந்து ஊரஞ்சா வெல்படை வேந்தன் வெறுக்கையில் எல்லாம் தலை. உலைவிடைத்து ஊரஞ்சா வன்கண் தொலைவிடைத்து தொல்படை அல்லால் அரிது. ஒலித்தக்கால் என்னாம் உவரி எலிப்பகை நாகம் உயிர்ப்ப கெடும். அழிவின்றி அழைபோகாதாகி வழிவந்த வன்கண் அதுவே படை. கூற்றுடம்பு மேல்வரினும் கூடி எதிர் நிற்கும் ஆற்றல் அதுவே படை. மரமானம் மாண்ட வைச்செலவு தேற்றம் என நான்கே ஏமம் படைக்கு தார்தாங்கிச் செல்வது தானே தலைவந்த போர் தாங்கும் தன்மை அறிந்து. அடல் தகையும் ஆற்றலும் இல்லெனினும் தானே படல் தகையால் பாடுபெறும். சிறுமையும் செல்லாத் துணியும் வறுமையும் இல்லாயின் வெல்லும் படை. நிலைமக்கள் சால உடைத்து எனினும் தானே தலைமக்கள் இல்வழியில். அதிகாரம் 77. அதிகாரம் 78 படைமாட்சி.
அதிகாரம் 78 படை செருக்கு. என்னை முன் நில்லென்மின் தெவ்விற் பலர் என்ன முன் நின்று கண் என்பவர். காண முயலேது அன்பினல் யானை பிழைத்த வேல் ஏந்தல் இனிது. பேராண்மை என்ப தருகன் ஒன்று உற்றக்கால் ஊராண்மை மற்றதன் எஃகு. கைவேல் களிற்றொடு போக்கி வருபவன் மெய்வேல் பரியானகம் வீழ்த்தக்கன் வேல் கொண்டு எரிய அழித்த இழிப்பின் ஒற்றென்ற வன்கணவர்க்கு. விழிப்புண் படாத நாளெல்லாம் வழுக்கினுள் வைக்கும் தன் நாளை எடுத்து சுழலும் இசை வேண்டி வேண்டா உயிரார் கயலாப்பு காரிகை நீத்து உரின் உயிர் அஞ்சா மறவர் இறைவன் செறினும் சீர்குண்டலர் எழுத்தது இகவாமை சாவாரை யாரே பிழைத்தது ஒழுக்கிப்பவர். புறந்தார்கள் நீர்மல்கள் சாகிப்பின் சாக்காடும் இறந்து போல் தக்கது உடைத்து. அதிகாரம் 79 நட்பு. செயற்கரிய யாவுல நட்பின் அதுபோல் வினைக்கரிய யாவுல காப்பு. நிறை நீர நீரவர் கேண்மை பிறைமதி பின்னீர பேதையார் நட்பு. நவில்தோறும் நூல் நயம் போலும் பயில்தோறும் பண்புடையாளர் தொடர்பு. நகுதற் பொருட்டென்று நட்டல் மிகுதிக்கண் மேற்சென்று இடித்தற் பொருட்டு புணர்ச்சி பழகுதல் வேண்டா உணர்ச்சிதான் நட்பாம் கிழமை தரும். முக நக நட்பது நட்பன்று நெஞ்சத்து அக நக நட்பது நட்பு. அழிவின் அவை நீக்கி ஆராய்ந்து அழிவின் கண் அல்லல் உழைப்பதான் நட்பு. உடுக்கை இழந்தவன் கை போல அங்கே இடுக்கண் களைவதான் நட்பு. நட்புக்கு வீட்டிற்கே யாதின் குப்பென்று ஒல்லும் வாய் ஊன்றும் நிலை. இணையர் இவர் எமக்கு எண்ணம் யாம் என்னும் புனையினும் புல்லென்னும் நட்பு. அதிகாரம் 80 நட்பாராய்தல். அதிகாரம் 80 நட்பாராய்தல். நாடாது நட்டலில் கேடில்லை நட்டபின் வீடில்லை நட்பாள்பவர்க்கு. ஆய்ந்து ஆய்ந்து கொள்ளாதான் கேண்மை கடப்பை தாம் தாம் துயரம் தரும். குணனும் குடிமையும் குற்றமும் குன்றா இனம் ஐந்தியாக்கு நட்பு. குடிபிறந்து தன்கண் பழி நாணுவானை கொடுத்தும் கொளல் வேண்டும் நட்பு. அழச் சொல்லி அல்லது இடித்து வழக்கறிய வல்லார் நட்பு ஆய்ந்து கொளல். கேட்டினும் உண்டோ ஓர் உறுதி கிளைஞரை நீட்டி அழைப்பதற்கோல் ஊதியம் என்பது ஒருவருக்கு பேதையார் கேண்மை ஓரிவிடல். உள்ளற்க உள்ளம் சிறுகுவ கொள்ளற்க அல்லல் ஆற்றிருப்பார் நட்பு. கெடுங்காலை கைவிடுவார் கேண்மை அடுங்காலை உள்ளினும் உள்ளம் சுடும். மருவ மாசற்றார் கேண்மை ஒன்று ஈத்தும் ஒருவுக ஒப்பில்லார் நட்பு. அன்பு நண்பர்களே, என்று திருவள்ளுவர் தினத்தை முன்னிட்டு ஆஸ்திரேலியாவிற்கு மெல்பர்ன் நகரில் இருக்கின்ற மருத்துவர் அருண் போஜராஜன் ஐயா வீட்டிலிருந்து திருவள்ளுவர் சிலை முன்பாக முற்றோதல் நடைபெற்று கொண்டிருக்கிறது. திருவள்ளுவர் ஆண்டு 2057 என்று ஆஸ்திரேலியாவில் 6 மணி 46 நிமிடங்கள்.